கவியரங்கில் இணைந்துள்ள ஆளுமைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதையின் தலைப்பு தூது செல்லாயோ. தூது செல்லாயோ, மன அமைதிதான் விரும்புகின்றேன். ஆரவாரமிக்க மனிதர்களிடத்தில் அமைதி காக்க சொல்லி தூது செல்லாயோ வெள்ளைப்புறாவே. அன்புதான் உலகின் பொதுமொழி என்று அமுத தமிழே தூது செல்லாயோ. உண்மைதான் உறவுகளுக்குள் தேவை உணர்த்துவதற்கு உள்ள தமிழே தூது செல்லாயோ. மழைதான் பூமி காக்கும் முகில்களே வானுக்கு தூது செல்லாயோ. பச்சை பட்டுதான் பூமிக்கு அழகு இயற்கையே பசுமைக்கு தூது செல்லாயோ. எல்லையில்லா நீலவானில் எண்ணிலடங்கா விண்மீன்கள் கதிரவனின் ஒளி வேண்டி கண்ணல் தமிழே தூது செல்லாயோ. முழு நிலவின் குழுமையை நாளும் வேண்டி மூன்றாம் பிறையே தூது செல்லாயோ. கூடி வாழும் குணத்தை கற்றுக் கொடுக்க காக்கையே நீயும் தூது செல்லாயோ. மனிதனாய் பிறந்தால் நல்ல மனம் வேண்டும், நல்ல மனம் கொண்ட மலர்களே தூது செல்லாயோ. தென்றல் நாளும் தழுவ வேண்டும், காற்றே நீயும் கானகத்திடம் தூது செல்லாயோ. நல்ல கவிதைகள் நாளும் வேண்டும், சொற்களே செந்தமிழிடம் தூது செல்லாயோ. இனிமையான பாடல் வேண்டும், செவிகளே குயிலிடம் தூது செல்லாயோ. இறைவா எப்போதும் உன் அருள் வேண்டும், இதயமே இறைவனிடம் தூது செல்லாயோ. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி க. கயல்விழி, திருச்சிராப்பள்ளி.